எப்படி இருந்துச்சு படம்?
மனுஷன் சொன்ன மாதிரி சிம்பிளான ஸ்டோரி தான்.
ஓகே,
உள்ள வந்தாக்கா ஹாப்பியா படம் பார்த்து வெளியே
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு ப்ரோ.
ஓகே, இந்த படத்துல
அருமையான படம். மேக்ஸிமம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படம் வந்து ஜாலியாக உள்ள வந்து பார்த்துட்டு போகலாம். லவர்ஸ் பார்க்கலாம். சூப்பரான ஸ்டோரி, நல்லா இருக்கு.
ஓகே, என்ன சொல்ல வந்திருக்காங்க இந்த படத்துல?
லவ் தான் ப்ரோ படம். லவ்வே டிஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க, அவ்வளோ நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
ஓகே, தனுஷ் கேமியோ எதுவும் பண்ணிருக்காரா?
எதுவுமே பண்ணல. ஆனா டைரக்ஷன் வந்து எங்க தனுஷனை வந்து எப்படி பண்ண முடியும்னு காட்டிட்டாரு. சூப்பரான டைரக்ஷன், நல்லா இருக்கு.
ஓகே, thank you. இருந்துச்சு ப்ரோ படம்?
படம் ஓகே தான் ப்ரோ. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குலாம் இல்ல.
ஓகே
நீ எக்ஸ்பெக்ட் பண்ணாம தான் வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதுல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ற?
எதுவுமே இல்லையே, என்ன இருக்கு எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு?
ஏய் ஆமாண்டா, ஜாலியா வாங்க ஜாலியா போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு ப்ரோ, ஒரு மாதிரி ஜாலியா நல்லா இருந்துச்சு.
ஓகே, என்ன சொல்ல வந்திருக்காங்க?
ஒண்ணும் இல்ல ப்ரோ, சும்மா
நீ பார்ட் 2ல தான் ப்ரோ தெரியும். பார்ட் 2
பார்ட் வேற வருதா?
அதுதான் bro disappointment. Climax ஓகே தான்,
climax part 2 வர மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
ஓகே, தனுஷோட டைரக்ஷன்ல நிறைய படங்கள் வந்திருக்கு.
இல்ல அதுல இருக்கிறது இது கொஞ்சம் டிஃபரெண்ட் தான்.
அது ஓகே ஓகே, தனுஷ் டைரக்ஷன்ல இந்த படம் ஒரு ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்குமா இல்ல எந்த லெவல்ல இருக்கும் இந்த படம்?
இல்ல அந்த அளவுக்குலாம் இல்ல.
ஓகே, அந்த அளவு ராயன் அளவுக்கெல்லாம் இல்ல.
ராயன் தான், ராயன் அளவுக்குலாம் வரல.
ஓகே, பாப்பாண்டி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
இல்ல பவர் பாண்டி வந்து இதோட கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கும் நான்
பாப்பாண்டிலாம்
ஓகே
ஃபீல் பண்றது. நம்ம ஜென்ரேஷன் கொஞ்சம் ஓகேவா இருக்கும்.
ஓகே ஓகே, இது இந்த படத்துல மைனஸா எந்த விஷயத்தை பாக்குறீங்க? எதனால என்ன
அந்த ஃபைனல் அந்த கடைசி கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியுற மாதிரி வச்சிருந்தாங்கன்னா, ஏதாச்சும் கன்க்ளூஷன் மாதிரி வச்சிருந்தாங்கன்னா ஓகேவா இருந்திருக்கும். இது பார்ட் 2ல காமிக்கிற மாதிரி ஃபுல்லா வச்சுட்டாங்க.
அப்படி?
ஆ
டிராகன் அண்ட் நீக்.
தெரியல, டிராகன் பார்க்கல, டிராகன் எப்படின்னு தெரியல.
டிராகன் இன்னும் பார்க்கல ப்ரோ. ஆனா
ஓகே, நீங்க எதுக்கு நீக் போனீங்க, என்ன காரணம்?
நான் தனுஷ் ஃபேனு, அதனால வந்து.
இவர் வந்து எங்க சீனியர், அதனால கூட்டு போயிட்டாரு.
சரி, okay
Okay bro, thanks.
Okay
Direction Dhanush sir கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ டைரக்ஷன் பண்ணி அவரே ஆக்ட் பண்ணியிருப்பாரு லாஸ்ட் ஆஃப் அசுரன் அந்த மாதிரி படங்கள்ல. இதுல வந்து யங்ஸ்டர்ஸை வச்சு பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு?
ராயன், ஆமாம், இளைஞர்களுக்கும் ஒரு லைஃப் கொடுக்கணுன்ற ஒரு எய்ம் தான் அவருடைய எய்ம்.
ஓகே
இந்த படத்துடைய ப்ரொமோஷன் கூட வந்து அவர் வரல. வராத காரணம் வந்து நான் வந்தாக்கா அவங்களாம் தெரிய மாட்டாங்கன்ற ஒரு கான்செப்ட் வச்சு அவர் வராமே விட்டார்.
ஓகே
அந்த மாதிரி ஒரு இருக்கிறது. இளைஞர்களுக்கு வழி கொடுக்கணும்னு சொல்லி எடுத்திருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ ரோல் கூட பண்ணலை. இவர் வந்தாருன்னா அவங்களுக்கு எதுவாக இருக்காதுன்றதுனாலே பண்ணல. ஆனால் அவர் இல்லாத குறைய ஹீரோலாம் தீர்த்து வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு படம் சூப்பராக இருக்குது. தமிழ் சினிமாவில் சிறந்த டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் படம் எடுத்தால் கண்டிப்பாக ஹிட் ஆகும், நல்லா இருக்கும்ன்றாங்க. இனிமேல் தனுஷ் டைரக்ஷனில் சிறந்த டைரக்டர் வரிசையில் தனுஷ் சாரும் சேர்ந்திருக்காரு.
ஓகே, இட்லி கடைக்காக எந்த அளவு வெயிட் பண்றீங்க?
ஆமாங்க, இட்லி கடைக்காக கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ஏப்ரல் 10 எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து டைரக்ஷன் இதில் தமிழ் சினிமாவில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு டைரக்டர், நடிகர் எல்லாருமே இன்னைக்கு தனுஷ் தான் இனிமேல்.
ஓகே
படம் ஒரு நல்லா ஃபீல் குட் மூவி.
ஓகே,
எதிர்பார்த்து வந்ததுக்கு மேலதான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வந்து 3 டிஃப்ரெண்ட் ஜானர்ல படம் எடுத்திருக்காரு. அந்த மூணுமே வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நல்லா இருக்கு. அவர் இந்த படத்தை வந்து ஒன்லைன்ல சொன்னாங்க. ட்ரெய்லர் டீசர் ரிலீஸ் ஆனப்ப சொன்னாங்க, ஜாலியா வாங்க ஜாலியா போங்க. உண்மையிலுமே ஜாலியா இருந்துச்சு. அதே மாதிரி ஜாலியா போறோம் நாங்க எல்லாரும்.
என்ன சொல்ல வந்திருக்காங்க?
இது மாடர்ன் ஏஜ் லவ் ஸ்டோரி, அவ்வளவுதான். சிம்பிள் கான்செப்ட். தனுஷ் சொன்ன மாதிரி மாடர்ன் ஏஜ் லவ் ஸ்டோரி இப்படிதான் இருக்கு. இப்படிதான் இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல், பசங்க பொண்ணுங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படிதான் இருக்கு. இப்ப இருக்கிற மேரேஜ் இப்படிதான் இருக்கு. கரெக்டா காமிச்சிருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே, அந்த ஹீரோ பார்த்தா தனுஷை பாக்குற மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, அது உண்மையா?
200% அது அப்படியே தான் இருக்கு. நாங்க வந்து தனுஷ் ஃபேன்ஸ். தனுஷ் ரொம்ப மிஸ் பண்ணோம் அவரோட கேமியோ இல்லை அப்படி இப்படின்னு. ஃபுல்லாவே அவரை தான், அவரோட பவிஷ வந்து நாங்க தனுஷா தான் பாவிச்சு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே 200% அவர் தனுஷோட அப்படியே மறு உருவமா தான் இருந்தார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே ஓகே
அவரவே எங்க படத்துல பாத்துட்டு வந்த ஒரு ஃபீலிங் சூப்பரா இருக்கு.
மத்த நடிகர்கள்லாம் எப்படி நடிச்சிருந்தாங்க?
பவிஷோட ஃப்ரெண்டா நடிச்சிருக்கிற சான்ஸ் இல்ல, செம்ம ஆக்டிங். அதே மாதிரி வந்து அநேக வந்து சூப்பர் ஆக்டிங், நல்லா இருக்கு.
ஓகே
கேரக்டர் செலெக்ஷன் நல்லா இருக்கு. அவங்களோட நடிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஓகேண்ணா, ஓகே, thanks.
தலைவர் பார்த்து கத்துக்கணும். ஏன்னா மூணு மூணு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. பாப்பாண்டியும் ராயனும் நிலவுக்கு மூணுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட். அது வந்து பாத்தீங்கன்னா ஓல்ட் ஏஜ் லவ். இது வந்து ராயன் வந்து ப்ராப்பர் கமர்ஷியல் ஆக்ஷன் ஃபிலிம். இது வந்து பாத்தீங்கன்னா மாடர்ன் யங்ஸ்டர் லவ்.
ஆ
ஸோ மூணுமே மூணு வெரைட்டில கொடுத்துருக்காரு. அதுக்கே ஃபர்ஸ்ட் அவரை பாராட்டணும். இது பார்த்தாதீங்க, படத்துல நான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்க பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. ஸோ அடுத்தடுத்த ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆகும் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ஓகேண்ணா.
ப்ரோ படம் ஹோல்சமா இருக்கு. படம் சூப்பரா எடுத்திருக்காரு. அவரோட ரைட்டிங்கே ரொம்ப டிஃப்ரெண்டா. அவரோட படம் ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பாப்பாண்டி இருக்கட்டும், அது ஒரு டிஃப்ரெண்டான ஜானர். அடுத்த படம் அவர் டைரக்ஷன் ராயன். அதுக்கப்புறம் இது ஒரு ஆர்டிஸ்ட் பிளாக் பஸ்டர் தான் நம்ம சொல்லுவேன். அவ்வளோ படத்தை எங்கேயுமே கீழே இறக்கவே இல்லை அவரு.
ம்
எங்கெங்க இறங்குற மாதிரி இருந்தா அந்த இடத்துல ஒன்லைனை போட்டு சூப்பரா மேக் பண்ணி ஒரு சூப்பர் என்டர்டைனரா கொடுத்தாரு. நான் தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாரும் வந்து டிக்கெட். எனக்கு இப்ப கஷ்டமா தான் இருந்துச்சு ஆக்சுவலா. அவர் டைரக்ட் பண்ண படம் கூட்டம் கம்மியா இருக்கு கஷ்டங்கும் போது நான் எல்லாத்துக்குமே சொல்றேன், டி ஃபேனா சொல்ல, ஜென்ரல் ஆடியன்ஸாவே சொல்றேன், எல்லாரும் ஷியோரா வந்து பார்க்கணும் இந்த படம். கண்டிப்பா கண்டிப்பா எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஃபேமிலிக்கு பிடிக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆக்சுவலா ஒன்லைன்ல செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. உள்ள மேத்யூ தாமஸா பண்ணிருக்கவர் பாத்தீங்கன்னா செம்மையா பண்ணிருக்காரு. ஒன்லைன் பிரிச்சிட்டாரு சொல்ல போனா.
ஓகே.
டியோட வாய்ஸ், டியோட சாங்ஸ், லிரிக்ஸ் எல்லாமே வேற லெவல். அதுவும் ஒரு இடத்துல ஒரு கோல்டன் ஸ்பாரோக்குள்ள ஏடி போட்டு உள்ள மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி எல்லாம் பண்ணிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்புறம் கடைசியில எண்டிங்ல டி வாய்ஸ் கிளைமேக்ஸ் எல்லாம் அவரோட வாய்ஸ்ல ஒரு சின்ன ட்ராக் மாதிரி வந்துச்சு.
ம் ம்
அதெல்லாம் இல்ல, அவரோட கேமியோ இல்ல, அதுதான் நானும் எதிர்பார்த்தேன்.
கேமியோ இருக்கா அவரோடது? ஆ ஓகே.
ப்ராப்பர் டைரக்ஷன், ப்ராப்பரான ரைட்டிங்கா எழுதியிருக்காரு அவர். ஆக்சுவலா ஒரு ரைட்டிங் எப்படி இருக்கும், ஒரு மெச்சூர்டான ரைட்டிங் எப்படி இருக்கும் ஒரு டேரக்டர் இருந்து, அது இவர்கிட்ட தான் கத்துக்கணும் உண்மையிலே. இப்ப எனக்கு சொல்லுவாங்க கமல் சினிமா அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன் சினிமானா Dhanush, Dhanush is equal to cinema, அவ்வளவுதான்.
ம்
அவரு எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அது அவ்வளவு உயரத்தை தாண்டி அவருக்கு உயரம் இருந்தாதான் அந்த உயரத்துக்கு பலன் அவருக்கு கிடைக்கும். ஆக்சுவலா அதான் நீக்கிட்டா ஆக்சுவலா பிளாக் பஸ்டர் படம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகே, thanks.